வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் விவசாய நிலங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் ஒரே ஏக்கராங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. ஆனால் மெயின் வாய்க்கால் வந்து இந்த பூமியிலேருந்து ஒரு நூறு மீட்ரு வருங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிருக்க ஏரியாங்க. பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இங்கே பக்கத்தில் வெங்காயம் போட்டுருக்குறாங்க. இது ஒட்டியே தெம்பரங்க, தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு பக்கங்க. கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்ட் வந்து பஞ்சாயத்து இட்டேரி இருக்குது இல்லைங்க. இட்டேரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி தடம் உள்ளைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறதுக்கு அருமையான பூமிங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற அப்படி இருந்தால் தாராளமாக பண்ணிக்கலாங்க. தோப்பு பண்ணுறதுக்கு ஏற்ற பூமிங்க இது. நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலைங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. தடம் பார்த்தீங்கன்னா அக்னி முள் உள்ள வர மாதிரி இருக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. ஒரு சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க இது. கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை கிலோமீட்டர் வருங்க. ஆறு டு ஆறரை கிலோமீட்டர் வருங்க. அப்புறம் இங்கேருந்து மெயின் ரோடு ரொம்ப பக்கங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.